வணக்கத்துடன் PEPPER AND SALT ARASIYAL என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு நாளும் அறியாத ஒவ்வொரு செய்திகளை தேடி எடுத்து உங்கள் முன்னால் பேசிக் கொண்டிருக்கின்றேன். உண்மையிலே நல்ல வரவேற்பு இருக்கிறது. எல்லோரும் அதை அறிந்து கொள்வதற்கான ஒரு ஆவல் இருக்கிறது. அதுவே எனக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாக கருதுகிறேன். தாஜ்மஹாலை மையப்படுத்தி ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தேன். பல நண்பர்கள் அதை அந்த காணொலியை பார்த்துவிட்டு எனக்கு தொலைபேசியிலே வந்தார்கள். குறிப்பாக பத்திரிகை உலகத்தை சார்ந்த நண்பர்கள் என்னுடைய தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு அவர்கள் கூறினார்கள், தாஜ்மஹாலை குறித்து நாங்கள் பல செய்திகளை கேள்விப்பட்டிருக்கிறோம், ஆனால் நீங்கள் எடுத்து வைத்த இந்த செய்தி உண்மையிலே அறியாத செய்தியாக இருந்தது. இதுவரை ஷாஜகான் மும்தாஜிக்காகத்தான் தாஜ்மஹால் கட்டினான் என்று நினைத்து கொண்டிருந்தோம். ஆனால் அந்த தாஜ்மஹாலை கட்டியது, அதற்கான கருவை உருவாக்கியதெல்லாம் வேறு ஒருவர் என்கின்ற செய்தியை அறிந்த பொழுது அதிர்ந்து போனோம் என்ற தகவல்களை அவர்கள் சொன்ன பொழுது என்னுடைய பயணம் மிக சரியாக பயணிக்கிறது என்பதை நான் உறுதிப்படுத்தி கொண்டேன். இந்த காணொலிக்கு நீங்கள் சொல்வதற்கு முன்னாக எங்களுடைய PEPPER AND SALT ARASIYAL என்கின்ற இந்த வலையொலியை நீங்கள் பகிர்ந்தளித்தால் நான் தேடி எடுத்து உங்களுக்கு வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை வந்து அடைவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்வதை விட நாங்கள் வளர்வதற்கான ஒரு களம் இருக்கிறது என்கின்ற சுயநலத்தை தான் நான் முதலில் சொல்ல வேண்டும். எனவே எங்களுக்காக இந்த காணொலிகளை பகிர்ந்தளியுங்கள். உங்களுக்காக எங்களால் முடிந்த பல செய்திகளை நாங்கள் எடுத்துக்கொண்டு வைக்கிறோம். இந்திரன், இந்த இறையை குறித்து எல்லோருக்கும் தெரியும். முதலில் இறை என்றால் யார் என்கின்ற கேள்வியை நாம் எடுத்து வைக்க வேண்டியது இருக்கிறது. நாத்திகவாதிகளை கேட்டால் இறை என்றால் இறை என்பது ஒரு கற்பனையின் கதாபாத்திரம் என்று ஒற்றை வரியில் அவர்கள் சொல்லிவிட்டு கடந்து போய் விடுவார்கள். இறையை மையப்படுத்தி செய்யப்படுகின்ற பல விடயங்கள் மூடத்தனத்தின் உச்சம் என்பதுதான் நாத்திகவாதிகளுடைய பெரும்பாலானோருடைய கருத்து. ஆனால் ஆன்மீகத்தை மையப்படுத்தி பேசுகின்றவர்கள் இறை என்கின்ற அந்த பதத்தை அது எப்படி தோன்றியது, அது எவ்வளவு மகிமைகளை செய்தது, அதனிடம் வேண்டினால் நமக்கு என்ன கிடைக்கும், அதனை மையப்படுத்தி பயணித்தால் நான் எப்படியெல்லாம் வாழலாம் என்கின்ற பல கதைகளை அவர்கள் சொல்வார்கள். அவர்கள் இறைவனோடு பயணித்தது போன்று பல கதைகளை எடுத்து சொல்வார்கள். அதை கேட்கின்ற பொழுது நமக்கு வியப்பாகவும் இருக்கும், சில நேரங்களில் அது விந்தையாகவும் இருக்கும். இப்பொழுது கூட ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்தவர்கள் யார் மீதாவது கை வைத்தால் அவர்கள் அப்படி துள்ளி குதிக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கின்ற பொழுது நாம் வியந்து போய் அதை பார்த்து கொண்டிருப்போம். உண்மையிலே இப்படி துள்ளி குடிப்பது குதிப்பதற்கான சக்திகளை இறை கொடுக்கிறானா என்கின்ற ஒரு ஐயப்பாடுகள் வரும். அதை குறித்து நாம் கேள்வி கேட்டால் இவர்கள் மதத்திற்கு எதிராக பேசுகிறார்கள், இவர்கள் சாத்தானின் பிள்ளைகள் என்று சொல்லிவிடுவார்கள். எனவே மதம் சார்ந்த விமர்சனங்களை நாம் எடுத்து வைத்தாலே பெரிய சிக்கல்களை சந்திக்க வேண்டி வரும். ஆயினும் அந்த இறை சார்ந்த சக்தி அல்லது ஒரு இறை சார்ந்த பயணம் இந்த மண்ணில் எல்லா இடத்திலும் இருக்கிறது என்பது ஏற்புடைய ஒரு செயல். அது யாரும் மறுக்க முடியாது. இங்கு நான் இந்திரனை மையப்படுத்திய சில செய்திகளை எடுத்து வைக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். இந்திரன் என்கின்ற பொழுது தேவர்களின் தலைவன் என்றுதான் அவரை குறிப்பிடுகின்றார்கள். இன்னொன்று மழையின் கடவுள் என்று குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் இந்திரனை மையப்படுத்தி சங்க காலங்களில் சிலப்பதிகாரத்திற்கு பின்பு பல செய்திகள் வந்திருக்கிறது என்பதுதான் பதிவு. சிலப்பதிகாரத்தில் தான் இந்திர விழா என்கின்ற விழாவை மையப்படுத்திய செய்திகள் இருக்கிறது. அதற்கு முன்பு இந்திர வழிபாடுகள் இருந்ததா என்கின்ற கேள்விகளுக்குள் நாம் செல்கின்ற பொழுது அங்கு பல சந்தேகங்கள் எழும்புகிறது என்று ஆய்வாளர்கள் எடுத்து வைக்கிறார்கள். ஆயினும் இந்திரன் என்கின்ற இறை இன்று வரை பேசுபடு பொருளாக பயணிக்கக்கூடிய ஒரு களத்தை எடுத்திருக்கின்றது. இந்த இந்திரனை மையப்படுத்தி சொல்கின்ற பொழுது சில விமர்சனங்களையும் எடுத்து வைப்பார்கள். அது ஒரு விமர்சனம் என்னவென்றால், இந்திரன் பெண்கள் விடயத்தில் ஒரு சபல புத்தி உள்ள ஒரு இறையாக இருந்தார் என்கின்ற ஒரு செய்தி எடுத்து வைக்கப்படுகிறது. இது உண்மையா என்கின்ற கேள்விக்குள் நாம் வருகின்ற பொழுது கௌதம முனிவருடைய மனைவியாக இருந்த அகலியையே இந்திரன் அவர்கள் கவர்ந்து கொண்ட விடயத்தை குறித்த ஒரு செய்தி பரபரப்பாக பேசப்படுகிறது. இன்றும் புராணங்களில் அந்த செய்தி முதன்மையான களத்தை எடுத்திருக்கிறது. அதுபோல இன்னொரு முனிவருடைய தர்மபத்தினியாக இருந்த ருசி என்கின்ற பெண்ணை கூட இந்திரன் கவர்ந்து கொண்ட விடயம் இந்திரன் மீது பல விமர்சனங்களை எடுத்து வைத்தது. சாபத்தின் காரணமாக இந்திரனுடைய உடல் முழுவதும் பெண் உறுப்புகள் கண்களாக அமைந்தது என்கின்ற ஒரு கருப்பொருளும் சொல்லப்படுகின்றது. அதாவது பெண்கள் மீது இந்திரன் கொண்டிருக்கக்கூடிய அந்த காம சார்ந்த விடயத்தின் காரணமாக முனிவர் கொடுத்த சாபத்தின் அடிப்படையில் இந்திரனுடைய உடல் முழுதும் கண்களாக அமைந்ததாம். அந்த கண்கள் அனைத்துமே பெண்களுடைய உறுப்புகளாக அமைந்தது என்று புராணம் சொல்கின்றது. இந்த இந்திரனை குறித்து சொல்கின்ற பொழுது tamil tamil சார்ந்த விடயத்தை மையப்படுத்தி பயணிக்கக்கூடியவர்கள் சொல்கின்ற விடயம் என்னவென்றால், இந்திரன் மருத நிலத்தின் மன்னனாக இருந்தான். வேந்தன் என்கின்ற ஒரு வார்த்தை தான் அதன் பின்பு மறுவாகி இந்திரன் என்கின்ற வார்த்தையாக மாறிவிட்டது என்று குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் அந்த இந்திரன் தான், வேந்தனாக இருந்த இந்திரன் தான் இதிகாசத்திற்குள்ளும் புராணத்திற்குள்ளும் கொண்டு செல்லப்பட்டு இரையாக்கப்பட்டு இன்று பலருடைய களங்களில் ஆளுகை செய்யக்கூடிய கடவுளாக மாறி நிற்கிறார் என்று தமிழை மையப்படுத்தி அல்லது வரலாற்று ஆய்வுகளை மையப்படுத்தி சொல்லக்கூடியவர்கள் சொல்கின்றார்கள். ஆனால் இந்திரனை மையப்படுத்தி நடந்த விழா எப்படி இருந்தது என்கின்ற கருத்தை சிலப்பதிகாரம் சொல்கிறது என்கின்ற ஒரு தேடலுக்குள் நாம் போகின்ற பொழுது வியந்து போவோம். அந்த பூமி எப்படி இருந்ததாம் என்றால், சிவந்த கொண்டையுடைய மயில், பெண்மயில் தன்னுடைய தோகைகளை எல்லாம் பரப்பி வைத்து அது அந்த அகவை செய்கின்ற அந்த காட்சியை பார்க்கின்ற பொழுது ஒரு பெரிய அழகியலாக இருந்தது. அப்படி இருக்கக்கூடிய மண்ணில்தான் இந்திர விழா நடந்தது என்று குறிப்பிடுகின்றார்கள். கரிகால் வளவன் என்கின்ற மன்னன் ஆட்சி பீடத்தில் இருந்த பொழுது காவிரிப்பூம்பட்டினம் என்கின்ற அந்த இடத்தில்தான் இந்திர விழா நடைபெற்றதாக சொல்கின்றார்கள். இந்திர விழாவில் இந்திரனை நையாண்டி செய்கின்றார்கள். எப்படி செய்கின்றார்கள் என்றால், இந்திரா, அந்த இந்திர விழாவில் நீ தேரை பூட்டிக் கொண்டு பயணித்தாய். நீ தேரை பூட்டிக் கொண்டு பயணிக்கின்ற பொழுது அந்த தேரில் பெருவாரியான பெண்கள் உன்னோடு வந்து ஏறினார்கள். அந்த பெண்கள் உன் மீது ஒரு காதல் மையம் கொண்டிருந்தார்கள். நீ அவர்களோடு கலகலவென்று பேசிக்கொண்டு நீ தேரை ஓட்டிக்கொண்டு சென்றாய். அந்த தேர் சென்ற பாதைகளிலெல்லாம் பூக்களும் வண்டுகளும் பரவி இருந்தன. அங்கு எல்லா இடங்களிலுமே மனங்களாகவே இருந்தது. அந்த மனத்தின் மத்தியிலே நீ பயணத்தை எடுத்து கொண்டிருந்தாய். உன்னுடைய பயணம் எங்கு முடிந்தது என்று தெரியாது. உன்னோடு தேரில் வந்தவர்கள் அனைவரும் இருக்கிறார்கள். ஆனால் அந்த தேர் என்னவாயிற்று என்கின்ற கேள்வி எங்கள் மனதிற்குள் எழும்புகின்றது. இந்திரனே, நீ குறும்புக்காரன், அந்த தேரை எங்கே ஒளித்து வைத்திருக்கிறாய் என்று அந்த இந்திர விழாவை மையப்படுத்தி சொல்லக்கூடிய கருத்துகளாக பதிவாகி இருக்கின்றது. இந்த இந்திர விழாவில் ஒரு பெரிய திருவிழா போலத்தான் அதை கொண்டாடி இருக்கின்றார்கள். இந்திரனை மையப்படுத்திய விழா என்கின்ற காரணத்தினால் நான்கு கைகளை உடைய ஐவரதம் என்கின்ற ஐராவதம் என்கின்ற யானையை, வெள்ளை யானையை இந்திரன் வந்து வாகனமாக பயன்படுத்தி கொண்டிருந்தார். அந்த வாகனத்தை முன்னிறுத்தி அந்த விழாவிலே அந்த வாகனத்திற்கு, அந்த வெள்ளை யானைக்கு ஒரு முதன்மையான களத்தை கொடுக்கக்கூடிய நிகழ்வுகள் அரங்கேறியிருக்கிறது. வெளியூர்களில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் இந்திர விழா நடக்கக்கூடிய அந்த பகுதிக்கு வருவதும், இந்திர விழாவில் அவர்கள் தங்கள் மனப்பூர்வமாக கலந்து கொள்வதும், இந்திரனை புகழ்ந்து பாடுவதும், இவைகளெல்லாம் சிலப்பதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கின்ற பொழுது இந்திரன் என்கின்ற இறையை தமிழகத்திற்குள் அல்லது தமிழ் கலாச்சாரத்திற்குள் கொண்டு வந்து சேர்த்ததில் சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் முதல் இடத்தை பிடித்திருக்கிறது என்பதை நாம் உணர வேண்டியதாக இருக்கிறது. இன்று இந்திரன் ஒரு ஆதிக்க கடவுளாக மாறியிருக்கிறான். மழை, புயல், வெயில் போன்ற காலச்சீற்றங்களில் இந்திரனுடைய கோபத்தின் வெளிப்பாடு, இந்திரனுடைய சீண்டலின் வெளிப்பாடு என்று வகைப்படுத்தக்கூடிய அளவிற்கு இந்திரனை மையப்படுத்திய செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் இந்திரன் மன்னன் தானா, இறைதானா என்கின்ற கேள்விக்குள் இன்றைய சூழலில் இந்திரன் இறையாகவே நிமிர்ந்து நின்று விட்டான் என்பதுதான் பதிவு. காத்திருப்போம். இன்னும் பல தேடல்களோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.